மகளிர் உரிமைத் தொகை திட்டத்தின் கீழ் பணம் வாங்குவதற்கு நிறைய பேர் புது ரேஷன் கார்டுக்கு விண்ணப்பித்து வருகின்றனர். உங்களிடம் ரேஷன் கார்டு இல்லையா? கவலைப்பட வேண்டாம். இப்படி எளிதாக விண்ணப்பித்து வாங்கலாம். ஒரு மாதத்தில் உங்களுக்கு ரேஷன் கார்டு கிடைக்கும். நாட்டு மக்களின் நலனுக்காக பல்வேறு திட்டங்களை மத்திய அரசு செயல்படுத்தி வருகிறது. அதில் மிக முக்கியமான ஒரு திட்டம்தான் ரேஷன் உணவுத் திட்டம். ஏழை மக்களுக்கு இந்திய அரசு ரேஷன் திட்டத்தை செயல்படுத்தி வருகிறது. தேசிய உணவு பாதுகாப்பு சட்டத்தின் கீழ் இலவச ரேஷன் வழங்கப்படுகிறது. ரேஷன் கார்டுகள் அந்தந்த மாநில அரசுகளால் வழங்கப்படுகின்றன. நாட்டின் அனைத்து மாநிலங்களிலும் ரேஷன் கார்டுகள் வழங்கப்படுகின்றன. இதற்கான சில தகுதிகளை அரசு நிர்ணயித்துள்ளது. அதன் அடிப்படையில்தான் மக்கள் ரேஷன் கார்டு பெறுகிறார்கள். ரேஷன் கார்டு மூலம் இலவச ரேஷன் வசதியின் பலனை நீங்கள் எங்கு வேண்டுமானாலும் பெறலாம். தேசிய உணவு பாதுகாப்பு சட்டத்தின் கீழ் இந்திய அரசு இலவச ரேஷன் வசதியை வழங்குகிறது. இந்த திட்டத்தின் கீழ் கோடிக்கணக்கான ஏழை மக்கள் பயன் பெறுகின்றனர். இத்திட்டத்தின் பயன்களை பெற நீங்கள் ரேஷன் கார்டு வைத்திருக்க வேண்டும். அதன் அடிப்படையில்தான் ரேஷன் வழங்கப்படுகிறது. கொரோனா பிரச்சினை வந்தபோது நாடு முழுவதும் இலவச ரேஷன் திட்டம் விரிவுபடுத்தப்பட்டது. ரேஷன் கார்டுதாரருக்கு மத்திய அரசின் இலவச ரேஷன் வழங்கப்படுகிறது. இதில் கோதுமை, அரிசி மற்றும் பிற பொருட்கள் அடங்கும். ரேஷன் கார்டு இல்லாதவர்கள் அரசின் இலவச ரேஷன் சேவையின் பலனை பெற முடியாது. இலவச ரேஷன் மட்டுமல்லாமல் மாநில அரசிடமிருந்து குறைந்த விலைக்கு ரேஷன் பொருட்களை வாங்கிக் கொள்ளலாம். தமிழ்நாட்டை பொறுத்தவரையில் தற்போது நிறைய பேர் புது ரேஷன் கார்டுக்கு விண்ணப்பித்து வருகின்றனர். அதற்கு காரணம் மகளிர் உரிமைத் தொகை திட்டத்தின் கீழ் நிதியுதவி பெறுவதற்கு ரேஷன் கார்டு அவசியமாகும். அதனால் நிறைய பேர் ரேஷன் கார்டுக்கு விண்ணப்பித்துக் கொண்டிருக்கின்றனர். எனினும் தகுதியின் அடிப்படையிலேயே ரேஷன் கார்டுகள் வழங்கப்படும். உங்களுக்கு ரேஷன் கார்டு இல்லை என்றால் நீங்கள் அதை மிக எளிதாக வாங்கலாம். இதற்காக உங்கள் நகரின் வட்ட அலுவலகத்திற்கு செல்ல வேண்டும்.